வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான 3 டாபிக்ஸை ஸ்பீடாக வந்து பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்டிகிள் 370-யை பேன் பண்ண பிறகு ஜம்மு காஷ்மீர் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதை பாஜகவினர் மட்டும் கிடையாது, பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே ஒத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபரூக் அப்துல்லா இருக்கார் பார்த்தீங்களா, தேசிய மாநாடு கட்சியுடைய தலைவர். இந்தி கூட்டணியில ஒரு அங்கமாக தேசிய மாநாடு கட்சி இருந்தாங்க. திடீர்னு அவங்க என்ன அறிவிச்சாங்க அப்படின்னா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நாங்கள் ஜம்மு காஷ்மீரில் தனித்து போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அந்த கட்சியுடைய தலைவர் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று பிரதமர் modi அவர்கள் ஜம்மு காஷ்மீரில் மிக முக்கியமான அப்ராக்சிமேட்டா 32,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வந்து தொடங்கி வைப்பதற்காகவும் அடிக்கல் நாட்டுவதற்காகவும் நேற்று வந்து ஜம்மு காஷ்மீர் வந்து போயிருந்தாரு. ஜம்மு காஷ்மீருடைய முதல் எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து அங்கே எலக்ட்ரிக் ட்ரெயினே வந்து பயன்படுத்தப்படலை. ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் ட்ரெயினை வந்து நேற்று தொடங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. ஸ்ரீநகர்ல இருந்து சங்கல்டன் நோக்கி போகக்கூடிய எலக்ட்ரிக் ட்ரெயினை நேற்று கொடியசைத்து பிரைம் மினிஸ்டர் தொடங்கி வச்சிருக்காரு. அந்த நிகழ்ச்சி குறித்து ஃபரூக் அப்துல்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் modi அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஜம்மு காஷ்மீர்ல ஏராளமான வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசாங்கம் செயல்முறைப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கும் தன்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காரு. இந்தி கூட்டணியில தான் இருக்காரு. ஆனா காஷ்மீர்ல, ஜம்மு காஷ்மீர்ல தனித்து போட்டி அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. எப்படி மேற்கு வங்காளத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி நாங்க இந்தி கூட்டணியில தான் இருக்கோம், ஆனா மேற்கு வங்காளத்துல தனித்து போட்டி அப்படின்னு சொன்னாங்களே, அதே ரூட்டை தான் இப்ப வந்து ஃபரூக் அப்துல்லா அவர்களும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. இப்ப அவரு மத்திய அரசாங்கம் ஜம்மு காஷ்மீருக்கு ஏராளமான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருது அப்படின்னு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த பனிசறுக்கு போட்டி இருக்கு பார்த்தீங்களா, முன்னாடியெல்லாம் ஜம்மு காஷ்மீர்ல பனிசறுக்கு போட்டி வந்து நடக்கும். பிறகு ஜம்மு காஷ்மீர்ல அந்த தீவிரவாதம் தலை தோங்க ஆரம்பிச்சிச்சு, தீவிரவாதிகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருந்துச்சு. அதனால இந்த பனிசறுக்கு காம்படிஷன்லாம் பெருசா அங்கே நடக்கல. இப்போ ஆர்டிகிள் 370-யை பேன் பண்ண பிறகு ஜம்மு காஷ்மீர் ஒரு அமைதியான ஒரு பகுதியாக மாறி இருக்கு. ஏராளமான ஷூட்டிங்கை வந்து அங்கே பார்க்க முடியுது. ஷூட்டிங் அப்படின்னா என்ன தெரியுமா, இந்த ஷூட்டிங் கிடையாது, சினிமா ஷூட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். அந்த வகையில் பனிசறுக்கு போட்டி வந்து இப்போ வந்து நடந்திருக்கு ஜம்மு காஷ்மீரில். எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கத்துடைய அந்த ஆர்டிகிள் 370 ரிமூவல் இதுதான் மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசியல் காலத்தில் திமுக அதிமுக பங்காளி கட்சிகள், திராவிட கட்சிகள் அப்படின்னு annamalai கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. சமீபத்தில் பாஜகவுடைய பாத யாத்திரையின் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பங்காளி கட்சிகளுக்கு பொதுமக்கள் ஓட்டு போடுறது அவங்களுடைய ஓட்டை வாக்கை குப்பை தொட்டியில வீசுவதற்கு சமம், அதனால பங்காளி கட்சிகளுக்கு ஓட்டு போடாம இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் பொதுமக்கள் மத்தியில் பேசியிருக்காரு அப்படிங்கிறத கேள்விப்படுறோம். டெய்லியும் சோசியல் மீடியால பெரிய டிபேட் எல்லாம் நடக்கும். நேற்று கூட வந்து ஒரு டிபேட் நடந்துச்சு. என்ன தெரியுமா? 2021 சட்டமன்ற தேர்தலில் திருவல்லிக்கேணி தொகுதியை பாஜகவுக்கு ஒதுக்காம அதிமுக ஏன் வந்து பாமகவுக்கு ஒதுக்குனுச்சு? 6 மாதம் குஷ்பு அவர்கள் அங்கே தேர்தல் பண்ணி பார்த்தாங்க. அப்ப அவங்களுக்கு ஒதுக்குனா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு டஃப்பான காம்படிஷனை பாஜக கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வீக்கா இருக்கக்கூடிய பாமக, அந்த தொகுதியில் வீக்கா இருக்கக்கூடிய பாமகவுக்கு அந்த சீட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒதுக்கியிருக்காரு. இதனால தான் அதிமுகவையும் திமுகவையும் பங்காளி கட்சிகள் சொல்றோம் அப்படின்னு நேற்று பாஜக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப லேட்டஸ்டா என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் 6 நாட்கள்ல 6 எய்ம்ஸ் மருத்துவமனையை தொடங்க இருக்காரு. நேற்று ஜம்மு காஷ்மீர்ல சம்பா அப்படிங்கிற ஒரு பகுதியில் எய்ம்ஸ் மருத்துவமனையை தொடங்கியிருக்காரு. 25ஆம் தேதி, பிப்ரவரி 25ஆம் தேதி 5 பகுதிகளில், ரேபரேலி உட்பட 5 பகுதிகளில் எய்ம்ஸ் மருத்துவமனை தொடங்கப்பட இருக்கு. திடீர்னு சமூக வலைதளத்தில் ஒரு கேள்வி, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போ வந்து தொடங்கப்படும், எப்போ அதை திறப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த மதுரை எய்ம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, 2015 மதுரையில் தோப்பூர் அப்படிங்கிற இடத்துல எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கான அந்த நிலம் இருக்குல்ல, 222.4 ஏக்கர் நிலம் இருக்குல்ல, அந்த நிலத்தை 2020 நவம்பர்ல தான் தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. எப்ப? அறிவிப்பு வெளியாகி 5 வருஷம் கழிச்சு தான் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கான அந்த 222.4 ஏக்கர் நிலத்தை அதிமுக அரசாங்கம் ஒப்படைக்கிறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு செங்கக்கல்லை எடுத்துட்டு வந்து எய்ம்ஸ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கான இடத்தை முன்கூட்டியே ஒதுக்கியிருந்தாங்க தமிழக அரசாங்கம். அப்போ அதிமுக அரசாங்கம் முன்கூட்டியே அந்த நிலத்தை கையகப்படுத்தி டக்குன்னு ஒப்படைச்சிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வந்திருக்கும். அப்ப அதிமுக அரசாங்கம் செய்த கால தாமதம் தான் இதுக்கு காரணம். 5 வருஷம் அவங்க வந்து எடுத்துக்கிட்டதுனால தான் அந்த எஸ்டிமேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது 700 கோடி ரூபாய் ஜாஸ்தியானுச்சு. நம்ம வீடு கட்டும் போதே தெரியும், ஒரு மாதம் வந்து கேப் விட்டாலே மண் வேலையெல்லாம் கூடிரும், ஜல்லி வேலையெல்லாம் கூடிரும். இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயம் தான். அது மாதிரி 5 வருஷம் கேப் விட்டதுனால அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய அந்த ப்ராஜெக்ட் எஸ்டிமேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது 700 கோடி ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எதுக்காக அதிமுக அரசாங்கம் இந்த 222 ஏக்கர் நிலத்தை டக்குன்னு வந்து ஒப்படைக்கல, ஏன் வந்து டக்குன்னு நிலத்தை வந்து கையகப்படுத்தலை? அப்ப திமுக கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாய்ப்பை வந்து உருவாக்குனாங்களா? இதனால தான் annamalai வந்து உங்களை பங்காளி கட்சிகள் சொல்றாரு, திமுக அதிமுக. ஸோ இதில் வந்து ஒன்னா சேர்ந்து பாஜக மீது தான் முழு விமர்சனம் எழுந்துச்சு, மத்திய அரசாங்கம் மீது தான் முழு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. அப்ப பங்காளி கட்சிகள் அப்படிங்கிற முறையில் 2 பேரும் மறைமுக இணக்கமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கும் ஒரு பெரிய டிபேட் வந்து உருவாயிருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா annamalai அவர்கள் பங்காளி கட்சிகளுக்கு ஓட்டு போறது குப்பை தொட்டிகளுக்கு வாக்குகளை வீசுறதுக்கு சமம் அப்படின்னு பேசியிருக்காருல, அது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்டு. இப்ப திமுகவினர் கம்பேர் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேச அரசாங்கத்துடைய ஒரு அறிவிப்பையும் தமிழக அரசாங்கம் திமுக அரசாங்கத்துடைய ஒரு அறிவிப்பையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன கம்பேரிசன் அப்படின்னா, யூபி கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய பட்ஜெட்ல மாடுகளை பாதுகாக்க 3000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அதையும் இப்ப திமுக அரசாங்கம் மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு 3000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு திமுக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டையும் ஒப்பிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, யூபியில மாடுகளுக்கு தான் முக்கியத்துவம், ஆனா நம்ம ஊர்ல மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு ஸ்டாலின் திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பாரிசனை பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பாரிசன்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா யூபி கவர்மெண்டுடைய பட்ஜெட்லேயே பல நல்ல திட்டங்களை வந்து அவங்க அறிவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு 60 வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு ஓய்வூதியமாக மாதம் மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அப்ப யூபி கவர்மெண்டுடைய பட்ஜெட்ல ஒரு பிரிவு, ஒரு சின்ன செக்மெண்ட் தான் அந்த மாடுகளை பாதுகாக்க 3000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிறது சின்ன ஒரு செக்மெண்ட் தான். இதை இன்னொரு ஒரு புள்ளி விவரம் கொடுக்க ஆசைப்படுறேன். இப்போ எதுக்காக மாடுகளை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூபி கவர்மெண்ட் 3000 கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா, 2022 2023 இந்த நிதியாண்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த 2022 2023 மில்க் ப்ரொடக்ஷன், பால் உற்பத்தி இருக்கு பார்த்தீங்களா, தமிழ்நாட்டையும் யூபியை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தாலே தெரியும் எதுக்காக அவங்க மாடுகளை பாதுகாக்க 3000 கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இந்த 2022 2023 தமிழ்நாடு மில்க் ப்ரொடக்ஷன் வந்து 1,03,17,000, எவ்வளவு? 1,03,17,000 டன் பால் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இதுவே அந்த ஆண்டுல யூபி கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 3,62,42,000 டன் பால் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. அப்ப தமிழ்நாட்டுடைய பால் உற்பத்தியை விட 3 மடங்கு அதிகமாக யூபியில வந்து பால் உற்பத்தி செய்யப்படுது. அப்ப பால் உற்பத்தி செய்யப்படணும் அப்படின்னா ஆப்வியஸா மாடுகளை வந்து பாதுகாக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்போ அதுக்கு 3000 கோடி ஒதுக்கீடு செய்யறதுல தவறே கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் எக்ஸ்போர்ட், பால் உற்பத்தி பொருள்கள் இருக்குது பார்த்தீங்களா, பால் மூலமாக செய்யக்கூடிய பொருள்களை வந்து உருவாக்கி எக்ஸ்போர்ட் செய்யறதுலையும் முன்னிலை வகிக்கிறாங்க யூபி கவர்மெண்ட் அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.